மக்களே அத்தை வீட்டுக்கு வந்துருக்குறோம் அத்தையோ என்ன பண்றீங்க என்ன எல்லாரும் படுக்கியா என்ன என்ன சோறுக்கா தக்காளி சாப்பாடு தக்காளி சாப்பாடு சரிக்கா ஏன் படுத்துட்டு உடம்பு சரி இல்லையாத்தேப்பா காய்ச்சல் கருப்பா என்னத்தே அடுத்துட முடியாது இப்போ அளவுக்கு பரவாயில்லாத்தே சரி ரெடி ஆக்கி மத்தே கருப்பு இல்லக்கா பனி போகுதக்கா ரெடி ஆக்க ரெடி ஆக்கி இல்லத்த உனக்கு வரதல்ல மாமல அளவுக்கு எல்லாம் காய்ச்சல் வராது ரெடியாக்கி பாடுபட்டு போட்டுல செத்தி கூட்ட கூப்பிட்டு குளுக்கோஸ் போட்டுறேன் ஏத்தன் இல்லத்த ரெடி ஆயிரு காய்ச்சல இல்லத்தே